ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாக நம்ம சிந்திப்போம். ஒன்று, என்ன முடிவு அது? ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுக்க போகிறேனா, இல்லை என்றால் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு எதிரான வார்த்தைகளுக்கு நான் செவி கொடுக்க போகிறேனா? எல்லாரும் இந்த முடிவை இப்பொழுது நம்முடைய வார்த்தை முடிகிறதுக்குள்ள எடுத்துட்டு ஆசீர்வாதமாய் கடந்து செல்வோம். என்னோட இணைந்து வாசிங்க. அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரத்தில் பத்தொன்பது வாசிங்க.
தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும்
தேவனுக்கு செவி கொடுப்பதை பார்க்கிலும்
உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாய் இருக்குமோ என்று.
ஆ நியாயமோ? போதும். மனுஷனுக்கு செவி கொடுப்பது நியாயமா? ஆண்டவரை அறிந்த நாம் ஆண்டவருக்கு செவி கொடுப்பது நியாயமா? எதுமா நியாயம்? எது நியாயம்? ஆண்டவருக்கு செவி கொடுப்பது தான் நியாயம். எல்லாரும் அந்த முடிவுக்கு இப்பவுமே வந்துடுங்க. அதை தொடர்ந்து வாசிங்க. யோவான் பத்தாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனம். ஆ யோவான் பத்து ஆறு அங்க வாசிங்க. அது எப்படியாக வரும்? என்னுடைய ஆடுகள் எனக்கு செவி கொடுக்கும். ஆண்டவரை விசுவாசிக்கிற ஆடுகள், ஆண்டவரோடு ஐக்கியமாயிருக்கிற பிள்ளைகள் யாருக்கு செவி கொடுப்பாங்க? ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும், இது ஆண்டவருடைய சத்தம், இது ஆண்டவருக்கு எதிரான சத்தம், இது மனுஷ சத்தம், இது அனுபவ சத்தம், இது பிரச்சனை கொடுக்கிற சத்தம், இது என்னுடைய ஆண்டவருடைய வசனம், இது ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் தெரியும். அடுத்தது வாசிங்க, ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரத்தில் பதினாறு பதினேழு, அங்கே சத்தம் வருகிறது.
தேவனாகிய கர்த்தர்
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை, அப்படி பாட்டுங்க, மனுஷனை நோக்கி, உட்கார்ந்திருக்கிற நம்மை நோக்கி, இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான வாழ்க்கையில பிரச்சனைகளில, சோதனைகளில, கண்ணீரில, கவலைகளில வாடுகிற உன்னை நோக்கி, உன் குடும்பத்தை நோக்கி, உன் வியாபாரத்தை நோக்கி, உன்னுடைய ஆலயத்தை நோக்கி, உன்னுடைய தொழிலை நோக்கி என்ன சொல்றாரு?
மனுஷனை நோக்கி,
வாசிங்க.
நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம்.
ஆ சாப்பிடலாம்.
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க வேண்டாம்.
ஆ புசிக்காதப்பா, சாப்பிடாதப்பா, ஏன் எதுக்குன்னு சொல்லி என்ன பண்ணாத, கேள்வி கேட்காத. அந்த கேள்விக்கு பதில் எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு அதிகாரம் என்ன? மற்றதெல்லாம் சாப்பிடு, கேள்வி கேட்காம எல்லாத்தையும் சாப்பிடு. ஆனால் இதை மட்டும் என்ன செய்யாத, கேள்வி கேட்காத. ஏன், எதுக்கு? ஆறறிவு எனக்கு கொடுக்கலையே, எல்லா அதிகாரமும் கொடுத்துருக்கியே, படிச்சனே, வேலை பார்க்கணே, முப்பது வயசுக்கு மேலே ஆயிட்ட, எல்லாம் தெரியுமே எனக்கு, நான் பார்க்காததா? கேள்வி கேட்காத. சாப்பிடாதன்னா சாப்பிடாத. சத்தம், ஆண்டவருடைய சத்தம், உன்னோடு ஆண்டவர் திட்டம் தெளிவுமாய் பேசுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த பக்கம் இப்படி ஒரு சத்தம் வருது, இன்னொரு சத்தம் இந்த பக்கம் வருது பாருங்க. அதையும் வாசித்துருவோம். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்தில் ஐந்து ஆறு.
நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவனும் புசித்தான்.
ஆ இங்கே என்ன சத்தம் வந்துச்சுமா? அந்த மரத்தை பார்க்காத, தொடாத, சாப்பிடாத, கேள்வி கேட்காத. சாத்தான் இங்கே என்ன சொல்கிறான்? பார்வைக்கு அழகாக இருக்கு, இனிப்பாக இருக்குது, இந்த பழத்தை சாப்பிடாதீங்கன்னு ஆண்டவர் உங்ககிட்ட சொன்னாரா? ஏன் தெரியுமா? சாப்பிட்ற நாளிலே நீங்களும் யாரை மாதிரி மாறுவீங்க? தேவர்கள் மாதிரி மாறுவீங்க. அதனால தான் சொல்லியிருக்காரு, நீ சாப்பிடு, இந்த பக்கம் சாப்பிடாத, இந்த பக்கம் சாப்பிடு. மத்தியில் யார் இருக்கா? நம்மை போல ஆதாமாகிய மனிதன். ஆண்டவருடைய வார்த்தைகளை எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு முடிவுகளும் இப்படித்தான் ஆண்டவருக்குள்ளதாக சில சூழ்நிலைகளை வரத்தான் செய்யும். ஆதாம் ஆண்டவரால் படைக்கப்பட்டவன், அவ்வளவு ஞானம் உள்ளவன், ஆண்டவருடைய அன்பை பெற்றவன், ஆண்டவரோடு வாக்கிங் போனவன். சத்தம் வந்தது, ஆதாமே என்ன செய்யாத, சாப்பிடாத. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், இல்லை நம்முடைய வியாபாரமாக இருக்கலாம். வாழ்க்கையில் இப்பொழுது உன் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நினைவாக கூட இருக்கலாம். எனக்கன்பான சகோதரனே சகோதரியே, வார்த்தைகளை கேட்கிற யாராக இருந்தாலும் இந்த நிலைமைக்கு நீ வந்த காரணம் என்ன? என்னைக்காவது நம்ம யோசித்து பார்த்துருப்போமா? இந்த பிரச்சனை நமக்கு ஏன் வந்தது? ஆண்டவருடைய சத்தம், சாப்பிடாத.
ஆனா இங்க ஒரு சத்தம் வந்தது. என்ன சத்தம்? சாப்பிடு, சாப்பிட்டா நல்லா இருப்ப. நீ சொன்னீங்கல்ல, ஆறு அறிவு எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, படிச்சுட்டேன், அதன் மூலமாக இவ்வளோ நாலேஜை கேதர் பண்ணிட்டேன், அதை வைத்து பார்க்கும் பொழுது இதை சாப்பிட்டா என்ன தப்பு? என்னுடைய வயதை வைத்து பார்க்கும் பொழுது இதை சாப்பிட்டா என்ன தப்பு? அங்கே தான் வந்தது உன்னுடைய இந்த ஃபெயிலியர், அங்கே தான் வந்தது உனக்கு இந்த அடி, அங்கே தான் வந்தது உனக்கு இந்த தோல்வி. இன்னைக்கு என்ன முடிவை எடுக்க போகிறோம்? நீங்களே யோசித்து பாருங்க. ஆதாம் இந்த பக்கம் திரும்புவானா, இல்லைன்னா இந்த பக்கம் திரும்புவானா? ஆண்டவரை பார்ப்பானா, இல்லைன்னா சூழ்நிலையை பார்ப்பானா? ஆண்டவரை பார்ப்பானா, இல்லைன்னா அந்த மரத்தை பார்ப்பானா, பழத்தை பார்ப்பானா? அழகான பழம், அருமையான பழம், பார்த்த பழங்களிலே இதுதான் அழகா இருக்கிறது, சாப்பிடலாமா கூடாதா? ஆண்டவருடைய வார்த்தை, மகனே போகாத, மகனே தொடாத, மகனே சாப்பிடாத. இந்த பக்கம் அதுக்கு நேர் மாறான உபதேசங்கள், சாப்பிடு பாரு நல்லா இருக்கும், நீ என்ன பண்ணுவ, ஆண்டவரை மாறி ஆயிருவ. ஆனால் முடிவெடுத்தான், முடிவெடுத்தான், முடிவு எடுக்கப்பட்டது. என்ன முடிவு? கையை நீட்டி பழத்தை பறித்து சாப்பிட்டான். நல்லா இருந்தது. அன்னைக்கு விழுந்தது அடி, அன்னைக்கு வந்தது சாபம், அன்னைக்கு வந்தது பாவம், அன்னைக்கு வந்தது வியாதி, அன்னைக்கு வந்தது வாழ்க்கையில அவன் பண்ண பாவம். உட்கார்ந்துருக்கிற இனிமே பிறக்க போற பிள்ளை வரைக்கும் பாவம் சாபம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எல்லாரும் சொல்லுவோமா, இன்னைக்கு நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவு ஆண்டவருடைய சத்தத்துக்கு நேரான முடிவு. எத்தனை பேர் சொல்ல போறீங்க? எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை ஆதாமை போல ஏதாவது முடிவுகளோடு உட்கார்ந்துருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் மிகப்பெரிய மன்னிப்பை வாங்கிக் கொள்வோம். அதற்காகத்தான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக ரெண்டாவது ஆதாமாக ரெண்டாவது ஆதாமாக என்னுடைய ஆண்டவர் கல்வாரி சிலுவையில் எனக்காக உங்களுக்காக யாரெல்லாம் பாவத்தின் மேலே ஒரு விடுதலை வேணும்னு சொல்றீங்களோ, ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவியை சாய்ப்பீங்களோ, உங்களுக்காக ரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்பை கொடுத்தார் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஆதாம் பழத்தை வாங்கி சாப்பிட்டான். என்ன ஆயிட்டு? அவன் அந்த தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டான், வெளியில விரட்டி அடிக்கப்பட்டான், சுடரொளி பட்டை வைக்கப்பட்டது. தோட்டத்தை பார்க்க தான் முடியும், உள்ளே போக முடியாது. எதனால வந்தது? அவன் சத்தத்தை கேட்டு சித்த ஆண்டவருடைய சித்தத்தின்படியாக செய்யாம அவனுடைய சித்தத்தின்படி அனுபவத்தை பார்த்தா, சூழ்நிலையை பார்த்தா, எல்லாத்தையும் பார்த்தா, அவன் என்ன நினைச்சானோ அத்தனை சரியாக இருந்தது. சாப்பிட்டான். அதனால சுடரொளி பட்டயம் என்னுடைய ஆண்டவர் மேல விழுந்ததையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு எல்லாரும் ஒரு நல்ல முடிவோடு இதை, அதுதான் சொன்னேன், முடிவோடு தான் வந்திருக்கிறோம், முடிவோடு தான் போக போகிறோம். என்ன முடிவு? ஆண்டவருடைய சத்தத்துக்கு மட்டுமே நாங்கள் கீழ்ப்படிவோம் என்கிற நல்ல முடிவோடு திரும்பிச் செல்வோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையில் எனக்காக உங்களுக்காக மரித்த சுடரொளி பட்டயம் அவர் மேலே விழுந்ததுனால அந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தால நம்ம எல்லாரும் உட்கார்ந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. அடுத்ததாக வாசியுங்கள், ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாவது வசனம். ரெண்டு ராஜாக்கள் ஆறு இருபத்தி ஐந்து.
அதனால் சமாரியாவிலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு கழுதை தலை எண்பது வெள்ளி காசுக்கும் புறாக்களுக்கு போடுகிற கால்படி பயிறு ஐந்து வெள்ளி காசுக்கும் விற்கப்படும் மட்டும் அதை முற்றுகை போட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ அந்த எலிசாவின் நாட்களிலே அந்த நாட்டில் என்ன உண்டாயிட்டு? பஞ்சம், சாப்பாட்டுக்கு பஞ்சம். ஒருபடி சாப்பாடு என்ன செய்ய மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது. அதனுடைய விலைகளை பற்றி போட்டிருக்கிறாங்க. இன்னும் நடந்தது, தங்களுடைய அருமையாக தாங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளை சமைத்து சாப்பிடுகிற அளவுக்கு பஞ்சம் வந்தது. எப்படி பஞ்சம் வந்தது? பெற்ற குழந்தையை சமைத்து சாப்பிட்டு ராஜாட்ட போய் சொல்கிறாங்க, ஐயா இன்னைக்கு என் குழந்தையை சமைத்து சாப்பிட்டோம், அடுத்த நாளிலே அந்த குழந்தையை சமைத்து சாப்பிட வேண்டும். அதுக்கு என்ன பண்ணுறாங்க? மறுக்கிறாங்கன்னு சொல்லி ராஜாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு பஞ்சம் வந்தது. எப்படி பஞ்சம் வந்ததுமா? தான் வயிற்றுல பெற்றெடுத்த பிள்ளையை சமைத்து சாப்பிடுகிற அளவுக்கு அந்த நாட்டில் பஞ்சம் வந்தது. அப்போ அந்த மக்களுக்கு இப்போ என்ன வேணும்ப்பா? செழிப்பு. பஞ்சம் மாற வேண்டும், கஷ்டம் மாறணும், செழிப்பு வரணும். பிள்ளையை அடித்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மனிதன் மிருகமாக மாறக்கூடிய அளவுக்கு பஞ்சம் வந்தது, கஷ்டம் வந்தது, நெருக்கம் வந்தது, துயரம் வந்தது. ராஜா சொல்றாரு, நான் எங்கிருந்து உன்னை ரட்சிக்க முடியும்? நானே இப்படி இருக்கிறேனே, நான் எங்கிருந்து உன்னைய ரட்சிக்க முடியும்? எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உலகத்துக்கு அடுத்த உங்களுடைய ஆசீர்வாதமான காரியங்கள் இந்த மாதிரி இருக்கிறதா? பஞ்சமாக இருக்கிறதா? வருமானங்கள் உங்களை அப்படியே தடை செய்கிறதா? பிரச்சனை அதாவது இந்த அளவுக்கு கொடியதாக மாறுகிறதா? இல்லைனா முன்னால் முன்னால் போக முடியலை, இனிமே அவ்வளவுதான் என்கிற எல்லைக்கோடு வரையறுக்கப்படுகிறதா? அப்படி இருக்கீங்களா? ஒருவேளை ஆண்டவருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற செய்தியின் மூலமாக, தொலைக்காட்சியின் மூலமாக, எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, எனக்கு அன்பான வியாபாரியே, எனக்கு அன்பான யாராயிருந்தாலும், ஊழியரே, யாராயிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையும் இதே போல வார்த்தைகள் உள்ளத்தில் சொல்லப்படுகிறதா? இதில் வெளியில சொல்ல முடியாம உள்ளத்தில் இதே போல வார்த்தைகள் சொல்லப்படுகிறதா? ஆண்டவருடைய சத்தம், தேவ மனிதனுடைய சத்தம் இப்பொழுது வருகிறது பாருங்க. எலிசா அங்க என்ன சொல்றாரு? வாசிங்க.
அவன்
ஆ சாரி, அதாவது ரெண்டு ராஜாக்கள் ஏழு ஒன்று வாசிங்க.
ஏழு. அப்பொழுது எலிசா,
அப்பொழுது ஆண்டவருடைய ஊழியனாகிய தீர்க்கதரிசியாகிய எலிசா அவ்வளவு கொடிய பஞ்சத்தில், ஒரு நிமிஷம், அவ்வளவு கொடிய பஞ்சத்தில், குழந்தையை அடித்து சமைத்து சாப்பிடுகிற பஞ்சத்தில் தேவ மனிதனாகிய எலிசா, வாசிங்க.
கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்,
ஆ
கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்,
கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
கேளுங்கள்.
ஆ
நாளை இந்நேரத்தில்
நாளை இந்நேரத்தில்
சமாரியாவின் வாசலிலே
சம எங்க பஞ்சம் வந்ததோ அந்த வாசலிலே
ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ஆ ஆ கர்த்தர் சொல்லுகிறார். யார் சொல்றா? யார் சொல்றா? கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறது யாரு? அவருடைய ஊழியக்காரங்க. சாதாரண மனுஷன் உட்கார்ந்துருக்கமே, என்ன மாதிரி உங்களை மாதிரியும் சாதாரண ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற ஒரு ஆண்டவருடைய ஊழியக்காரர் என்ன சொல்றாரு? நாளை இந்நேரம் அங்க பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது, மனுஷனை மனுஷன் பிச்சு திங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர் என்ன சொல்றாரு? சூழ்நிலையை பார்க்கல, பஞ்சத்தை பார்க்கல, இல்லைன்னா அவங்க சொன்ன அந்த சாட்சியை அவன் கேட்கல. ஆண்டவர் சொல்றாரு, நாளை இந்நேரம் இந்த பஞ்சத்தில் இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையை, தொலைக்காட்சியில் தலை மேலே கையை வச்சு உட்கார்ந்துருக்கிற உன்னைத்தான் பார்த்து பேசுகிறார். இந்த சூழ்நிலையில் நாளை இந்நேரம் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார். நாளை இந்நேரம் இங்கே பஞ்சம் எப்படி இருக்கோ நேர் மாறாக அங்கே செழிப்பு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வார்த்தை வருகிறது. இங்க ஒரு வார்த்தை வருது பாருங்க. ஆ ஆ
அப்பொழுது ராஜாவுக்கு கையிலாக கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமோ என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இங்க யார் சொல்றாரு? கர்த்தர் சொல்றார். எலிசாவின் மூலமாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற எலியாவின் ரெண்டு மடங்கு வல்லமையை பெற்ற எலிசாவின் மூலமாக கர்த்தர் பேசுகிறார். நாளைக்கு மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது, நாளைக்கு பஞ்சம் மாறப்போகிறது. இதே சாட்சி இன்னொரு ஆசீர்வாத சாட்சியாக உன் வாழ்க்கையில மாறப்போகிறது கர்த்தர் சொல்றார். உடனடியாக இங்கிருந்து ஒரு வார்த்தை வருது. என்ன வார்த்தை? அது யார் சொன்னது? யாரு? மிகப்பெரிய மிக அதாவது நல்ல அனுபவம் உள்ள, நல்ல அதிகாரம் உள்ள, அந்த அரண்மனையில் மிகப்பெரிய பொறுப்புல உள்ள நாட்டை பற்றி, சூழ்நிலையை பற்றி, பஞ்சத்தை பற்றி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வைத்திருக்கிற அந்த பிரதானி என்ன சொல்றாரு?
கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமோ என்றார்.
ஆ இப்படி நடக்குமோ? என்னம்மா எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க. என் வாழ்க்கையில என் வாழ்க்கையில ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது இப்படி நடக்குமோ என்று சொல்ல மாட்டேன். ஃபேக்டை சொல்றாரு. எதை சொல்றாரு? அனுபவத்தை சொல்றாரு, நடப்பு சொல்றாரு. ராஜா இங்க பார்க்கிறாரு, இங்க பார்க்கிறாரு, ஆனா ஒண்ணுமே என்ன செய்யல, பேசல. ஏன்னா அவர் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கண்டிப்பாக ஆமேன் தான் சொல்லியிருப்பாரு. ஆனா என்ன நடந்தது? அடுத்த நாள் வந்தது. குஷ்டரோகிகள் மூலமாக ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு மிகப்பெரிய ரட்சிப்பையும் மிகப்பெரிய அற்புதத்தையும் மிகப்பெரிய அதிசயத்தையும் மிகப்பெரிய செழிப்பையும் கட்டளையிட்டார். அதே நேரத்தில், அதே நாளிலே, அதே சமயத்தில் எலிசா என்ன சொன்னாரோ, கர்த்தர் சொல்லுகிறார் சொன்னாரோ, அது நடந்ததா? பிரதானி சொன்னது நடந்ததா? எலிசா சொன்னது நடந்தது. அல்லேலூயா சொல்லுவோமா? நீ உட்கார்ந்திருக்கிற நிலைமைக்கு எது தெரியுமா காரணம்? பிரதானி சொல்றதை தான் நம்ம நம்ப முடியும். சூழ்நிலை அப்படித்தான் இருக்கிறது. பஞ்சத்தை பார்த்தா இந்த பஞ்சம் இப்போதைக்குள்ள என்ன செய்யாது, போகாது. இன்னொரு ரெண்டு வருஷம் ஆகும். ஏன்னா இவ்வளவு கொடிதா இருக்குது. ஆனா எலிசா என்ன சொல்றார்? கர்த்தர் சொல்லுகிறார், நாளைக்கு உன் நிலைமை மாறும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. பிரதானியை பார்க்காதீங்க, சொல்ற பாஸ்டரை பார்க்காதீங்க, வாக்குத்தத்தை சொல்ற பாஸ்டரை பார்க்காதீங்க, வார்த்தையை சொல்ற பாஸ்டரை பார்க்காதீங்க. அவர் சொல்றது யார் வார்த்தை?
ஆண்டவருடைய வார்த்தை. ஹல்லேலூயா. நான் சொன்ன ஒன்று கூட நடக்காது. ஹல்லேலூயா. ஆனால் என் மூலமா ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை கூட நடக்காம இருக்காது. ஹல்லேலூயா சொல்றீங்களா? என்ன முடிவு எடுத்துட்டு இதை விட்டு வெளியில போக போகிறோம்? ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க போகிறோமா, இல்லை பிரதானி வார்த்தைக்கு செவி கொடுக்க போகிறோமா? ஆதாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தானா? சாத்தான் சொல்ற சர்ப்பம் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுத்தானா? அற்புதம் வேண்டுமென்றால், அதிசயங்கள் வேண்டுமென்றால், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனைகள் வேண்டுமென்றால் பிரதானி சொல்றதை என்ன செய்யாதீங்க, கேட்காதீர்கள். ஆண்டவர் சார்பாக எலிசா சொல்லுகிற வார்த்தையை கேட்டீங்கன்னா நாளை இந்நேரத்தில் எல்லாம் வாயத்திறந்து சொல்லுங்க, எந்த சத்தத்துக்கு செவி கொடுக்க போகிறோம்? ஆண்டவருடைய சத்தத்துக்கா, இல்லைன்னா மனித அனுபவங்களுடைய சத்தத்துக்கா, இல்லைன்னா பிரதானி சத்தத்துக்கா, இல்லைன்னா சாத்தானின் சத்தத்துக்கா? எந்த சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்க போகிறோம்? எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? இந்த ஆலயமாய், ஊழியமாய், சிறு கூட்டமாய் நாங்கள் எலிசாவின் மூலமாக சொல்லப்பட்ட என்னுடைய ஆண்டவருடைய சத்தத்துக்கே செவி கொடுக்கும். நாளை இந்நேரத்தில், நாளை இந்நேரத்தில் சமரியாவில் என் வாழ்க்கையில், என் வீட்டில், என் குடும்பத்தில், என் வியாபாரத்தில், என் தொழிலில், என்னுடைய எல்லா காரியங்களிலும் நாளை இந்நேரத்தில் ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படும்.
துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா.